வணக்கம். எந்த ஒரு விஷயத்தை பணக்காரர்கள் வாங்குறாங்க, ஆனால் அதை மிடில் கிளாஸோ இல்லை லோவர் கிளாஸோ வாங்குறது இல்லை. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கலாம், ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கலாம், சில நேரங்களில் யூடியூப்பில் பார்த்துருக்கலாம், இல்லை ஒரு சில நேரங்களில் நேரில் கூட பார்த்துருக்கலாம். அதாவது பணக்காரங்க நல்ல நல்ல விலையுயர்ந்த வாட்சை கட்டிட்டு இருப்பாங்க, விலையுயர்ந்த கார்களை ஓட்டிட்டு போவாங்க, ஸ்டார் ஹோட்டல்ஸில் தங்குவாங்க, பெரிய பெரிய வீடுகள் இருக்கும். அஃப்கோர்ஸ் இதை எல்லாமே அவங்க வாங்கியிருக்கலாம், அவங்களுக்கு சொந்தமானதாக கூட இருக்கலாம், இல்லைனா அவங்க சம்பாதிக்கிற வருமானத்தில் இருந்து அவங்க அதை அனுபவிக்கிற விஷயங்களா கூட இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தான் மற்றவங்க பணக்காரர்களை பற்றி பார்க்குற விஷயங்கள். இதெல்லாம் வச்சு தான் பணக்காரர்களை பற்றி மற்றவங்களால புரிஞ்சிக்க முடியும். அதோட பணக்காரர்கள் இதெல்லாம் தான் வாங்கி வச்சிருக்காங்க. அதாவது கார், பங்களா, காஸ்ட்லியான வாட்ச், இப்படிப்பட்ட பொருட்களை தான் நிறைய வாங்குறாங்க, இதில் தான் நிறைய பணத்தை செலவு செய்கிறாங்க அப்படின்னு பணக்காரர்களை பற்றி மற்றவங்க தவறான புரிதலில் இருக்க முடியும். ஆனால் நீங்கள் பார்க்குற அந்த காஸ்ட்லியான விஷயங்களில் அவங்க செலவு செஞ்சதுனாலையோ இல்லை இன்வெஸ்ட் பண்ணதுனாலையோ அவங்க இப்போ இருக்கிற அந்த இடத்துக்கு வரல. அதாவது பணக்காரர்கள் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு அவங்க வரல. ஸோ நிஜமாவே பணக்காரர்கள் என்னதான் வாங்குறாங்க, எதுல அவங்களோட பணத்தை செலவு செய்யறாங்க? பணக்காரர்கள் வாங்குற ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பணக்காரர்கள் அசட்ஸை நிறைய வாங்குறாங்க. அதாவது சொத்துக்களை நிறைய வாங்குறாங்க. இதை மிடில் கிளாஸ் மக்களோ இல்ல லோவர் கிளாஸ்ல இருக்கக்கூடிய மக்களோ வாங்குறது கிடையாது. முதல்ல அசெட், சொத்து அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சொத்து அப்படிங்கிறது ஒரு பொருளாதார மதிப்பு கொண்ட ஒரு வளம். இது ஒரு தனி நபரோ ஒரு நிறுவனமோ அல்லது நாடோ தங்களுக்கு எதிர்காலத்துல நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட வச்சிருக்கிற இல்லைன்னா கட்டுப்படுத்தப்படுற ஒரு விஷயம் தான் இந்த சொத்து அப்படிங்கிறது, அதாவது அசெட். இதுல முக்கியமா ரெண்டு விஷயங்களை நல்லா கவனிங்க. முதல்ல சொத்து அப்படிங்கிறது பொருளாதார மதிப்பு கொண்ட ஒரு வளம், அடுத்தது எதிர்கால நன்மையை தரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. இப்படித்தான் இதோட டிக்ஷனரி அர்த்தம் சொல்லுது. சரி, இப்போ நம்ம டாபிக் வருவோம். பணக்காரர்கள் வாங்கக்கூடிய அசெட்ஸ், அதாவது சொத்துக்கள் என்னென்ன? இங்க நான் சொல்றது வருமானத்தை பெருக்கக்கூடிய அல்லது வருமானத்தை ஈட்டக்கூடிய சொத்துக்கள், வளரக்கூடிய சொத்துகள், பணம் பண்ணக்கூடிய சொத்துகள். உதாரணத்துக்கு ஒரு சின்ன துண்டு இடமா கூட அது இருக்கலாம், a small piece of real estate, ஒரு அபார்ட்மெண்ட் பில்டிங்கா கூட அது இருக்கலாம், ஏதாவது ஒரு தொழிலா இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்ல வாங்கக்கூடிய ஒரு ஸ்டாக் இல்ல ஷேரா கூட அது இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு சொத்து, அப்படி இல்லைன்னா முதலீடு, அது பணக்காரர்களோட பாக்கெட்ல பணத்தை நிரப்பக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஆனா அதே சமயம் மிடில் கிளாஸ் மக்கள் என்ன பெரும்பாலும் வாங்குறாங்க அப்படின்னா, எதுல அதிகமா தங்களோட பணத்தை செலவு செய்யறாங்க அப்படின்னா அவங்க லைபிலிட்டிஸ் தான் வாங்குறாங்க. லைபிலிட்டிஸ்னா என்ன? இதுக்கு நேரடி தமிழ் அர்த்தம் பொறுப்புகள். அதாவது பொறுப்புகள் அப்படின்னா ஒரு நபரோ இல்ல ஒரு நிறுவனமோ வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனோ இல்ல கடமையோ தான் லைபிலிட்டிஸ்ன்னு சொல்றோம். இதுல இருக்கிற ரெண்டு விஷயங்களை நல்லா கவனிங்க. முதல்ல வேற ஒருத்தவங்களுக்கு செலுத்த வேண்டிய கடன், ரெண்டாவது கடமைகள். நீங்க இதுக்கு முன்னாடி ராபர்ட் கியாஸ்கியோட ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தை கொஞ்சமாவது படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அசெட்ஸ் லைபிலிட்டிஸ் பத்தின டெஃபினிஷன் விளக்கம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா போதும். அசெட்ஸ்னா என்ன, லைபிலிட்டிஸ்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அசெட்ஸ் அப்படின்னா சொத்துகள், அதாவது சொத்துகள் உங்க பாக்கெட்ல பணத்தை வர வைக்கும். லைபிலிட்டிஸ் அப்படின்னா பொறுப்புகள், அதாவது உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை வெளியே அனுப்புற பொறுப்புகள். பெரும்பாலான மிடில் கிளாஸ் மக்கள் லைபிலிட்டிஸ் தான் வாங்குறாங்க. அதாவது வீடு வாங்குறது அவர்களுக்கான ஒரு சொந்த வீடு. இதுல அவர்களுக்கான புரிதல் என்னன்னா அதை ஒரு சொத்துன்னு நினைக்கிறாங்க, ஆனா அது உண்மை இல்லை. ஏன்னா இப்பதான் நம்ம பார்த்தோம், அசெட்ஸ் அதாவது சொத்துகள் உங்களுக்கு பணத்தை கொண்டு வரணும். சரியா சொல்லணும்னா நீங்க தூங்கும் பொழுது கூட அது உங்களுக்கான வேலையை செய்யணும், உங்க பண வரவுக்கான வேலையை செய்யணும். ஆனால் லைபிலிட்டிஸ்னா அது உங்களை சாப்பிட்டுடும். நீங்க தூங்கும் பொழுது கூட உங்ககிட்ட இருந்து பணத்தை அது எடுத்துக்கும். நீங்க ஏழை மக்களையோ இல்லை மிடில் கிளாஸ் மக்களையோ பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குறைவான சொத்துக்களை தான் வச்சிருப்பாங்க. இல்லைன்னா சொத்துக்களே கூட இருக்காது, ஜீரோ அசெட்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனால் நிறைய பொறுப்புகளை சேர்த்து வச்சிருப்பாங்க. அவங்களோட வீடு, கார், இப்படி நிறைய பொறுப்புகளை சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனால் ரொம்ப கம்மியாக தான் சொத்துக்களை வச்சிருப்பாங்க. ஸோ பணக்காரர்கள் முதல்ல நல்லா கவனிங்க, முதல்ல சொத்துக்களை, அதாவது அசெட்ஸை தான் முதல்ல வாங்குறாங்க. அப்புறம் அவங்களோட சொத்துகள் அவங்களுக்கான சௌகரியங்களை வாங்கும். அதாவது நீங்க பணக்காரர்கள் கிட்ட பார்க்குற இந்த காஸ்ட்லியான வாட்ச், கார், இது எல்லாமே அவங்க முதலீடு பண்ண அவங்களோட சொத்துகள் அவங்களுக்கு வாங்கி கொடுத்த சௌகரியங்கள் தான். ஆனால் மிடில் கிளாஸ் இல்லைன்னா லோவர் கிளாஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இதையே மாத்தி பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு சரியான உதாரணம் சொல்லணும்னா, பணக்காரர்கள் இப்போ ஒரு விலை உயர்ந்த காரை வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். மிடில் கிளாஸ் பொதுவாக என்ன நினைப்பாங்க, ஓ இவ்வளோ விலையா, இவ்வளோ எக்ஸ்பென்சிவான காரை எதுக்கு வாங்கணும், வேண்டாம், வேற ஏதாவது சீப்பான ஒரு காரை பார்க்கலாமே அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் பணக்காரர்கள் இப்படி சிந்திக்கிறது இல்லை. அவங்களையே கேள்வி கேட்டுப்பாங்க, இதை எப்படி வாங்கலாம்னு கேட்டுக்கிறது மட்டும் இல்லை, இதை வச்சு நான் எப்படி பணம் பண்ணலாம்னு யோசிப்பாங்க. கார் எப்போ வேணும்னாலும் வாங்கலாம், ஆனால் அது ஒரு லைபிலிட்டி, அதாவது அது ஒரு பொறுப்புன்னு சொல்லலாம். இதை வாங்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு அசட்டை வாங்கணும்னு சிந்திப்பாங்க. அதனால ஒரு சொத்தை வாங்கிட்டு அது கொடுக்குற வருமானத்தை வச்சு இந்த லைபிலிட்டி, அதாவது கார் இவங்களோட சொத்து கிடையாது, அதனால இந்த லைபிலிட்டியை வாங்கணும்னா இதை வாங்குறதுக்கு போதுமான பணத்தை கொடுக்குற ஒரு சொத்தை முதல்ல வாங்கணும்னு சிந்திப்பாங்க. அந்த சொத்து கொடுக்குற ஏதோ ஒரு வருமானத்தை வச்சு மாசம் மாசம் இந்த கார் வாங்குறதுக்கான பணத்தை உருவாக்குவாங்க. நேரடியாக ஒரு காரை வாங்கி மாசம் மாசம் என்னோட பாக்கெட்ல இருந்து பணம் போறதுக்கு பதிலாக நான் முதல்ல ஒரு சொத்தை வாங்கிடுறேன். அந்த அசெட், அதாவது அந்த சொத்து எனக்கு போதுமான கேஷ் ஃப்ளோ, பண வரவை கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அது என்னோட சௌகரியங்களை வாங்கட்டும் அப்படின்னு சிந்திப்பாங்க. அதாவது அந்த பண வரவை வச்சு என்னோட லக்ஸரி காரை வாங்கலாம்னு யோசிக்கிறது தான் இது. இப்போ நான் வாங்கின அந்த காரை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் விற்கணும்னு நினைச்சா கூட எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. என்னோட அசெட், அதாவது இந்த காரை வாங்குறதுக்கான நான் எந்த சொத்தை உருவாக்கினோ அது எனக்கு வருமானத்தை இந்த காரை வித்ததுக்கு அப்புறம் கூட கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த சொத்து எனக்கான வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் பணக்காரர்களுக்கும் மிடில் கிளாஸ் இல்லைன்னா ஏழைகளுக்கும் பணத்தை கையாளுற விதத்தில் இருக்கிற வித்தியாசம். பணக்காரர்கள் நிறைய நல்ல பொருட்களை வாங்குறாங்க, அழகான பொருட்களை வாங்குறாங்க. ஆனா வித்தியாசம் என்னன்னா பணக்காரர்கள் அவங்களோட பணத்தை பயன்படுத்துறத விரும்புறது இல்லை. முதல்ல சொத்தை வாங்குறது, இல்லைன்னா முதலீடு பண்றது, இல்லைன்னா முதலீடுகளை வாங்கிட்டு அதுக்கப்புறம் லைபிலிட்டிஸை வாங்குறது. பணக்காரர்களுக்கான விளக்கம் ரொம்ப சிம்பிள். பணக்காரர்கள் பெரும்பாலும் வர்த்தகர்கள் இல்லைன்னா தொழில் செய்யறவங்களா தான் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே முதலீடுகளில் கவனம் செலுத்துறவங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஒரு பிசினஸ் ஓனராக இருந்தீங்கன்னா கூட உங்க பிசினஸ்க்கான பொருட்களை வாங்குறதை விட முதல்ல நீங்க உங்க தொழில இருந்து பணம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அதை முதலீடாக மாத்துங்க. அதனால பணக்காரர்கள் முதல்ல வாங்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அசெட்ஸ், அதாவது சொத்துக்களை வாங்குறாங்க, இல்லைன்னா முதலீடுகளை வாங்குறாங்க. அந்த முதலீடு, அந்த சொத்து அவங்களுக்கு அவங்களோட பாக்கெட்டுக்கு பணத்தை அனுப்பிக்கிட்டே இருக்கும். இதை மிடில் கிளாஸ் மக்கள் இல்லைன்னா லோவர் கிளாஸ் மக்கள் பண்றது கிடையாது. உங்களுக்கு இன்னொரு டிப்பும் தரம். இன்னொரு விஷயம் இருக்கு, அதை பணக்காரர்கள் வாங்குறாங்க, ஆனா ஏழைகளோ இல்ல மிடில் கிளாஸ் மக்களோ வாங்குறது இல்லை. அது பணக்காரர்கள் நேரத்தை வாங்குறாங்க, மிடில் கிளாஸ் இல்லைன்னா லோவர் கிளாஸ் அவங்களோட நேரத்தை விற்கிறாங்க. பணம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, ஃபினான்ஷியலாக சிரமப்படுறவங்களோட தன்மை என்னவா இருக்கும்னு கவனிச்சிங்கன்னா தெரியும். அவங்க எல்லாருமே அவங்க செலவு செய்கிற நேரத்துக்கு ஏற்ற வருமானத்தை ஈற்றவங்களா இருப்பாங்க. நான் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சால் எனக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மணி நேரத்துக்கு எனக்கு எவ்வளோ கிடைக்கும், மாதம் எனக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கும், இப்படித்தான் பெரும்பாலானவங்க சிந்திப்பாங்க. காரணம், அவங்க அவங்களோட நேரத்தை யார்கிட்டயோ விற்கிறாங்க. பணக்காரர்கள் அப்படி நினைக்கிறது இல்லை. அவங்க மற்றவங்களோட நேரத்தை விலைக்கு வாங்குறாங்க. பணக்காரர்கள் மற்றவங்களோட நேரத்தை வாங்க காரணம் நேரம் மட்டும்தான். நேரம் தான் ஒரே ஒரு விஷயம், நீங்க வேற என்ன விலை கொடுத்தாலும் திரும்பவும் கிடைக்காதது. நான் இதை பத்தி விளக்கமா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பணம் இல்லாமல் பணம் பண்றது எப்படின்னு பாருங்க. உங்களுக்கு நேரத்தை பத்தின பண விளையாட்டை அதில் விளக்கமா சொல்லியிருக்கேன். இப்போ நீங்க என்னோட வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற இந்த நிமிஷம் போயிடுச்சு, திரும்பவும் கிடைக்காது. நீங்க நினைச்சாலோ இல்லை நான் நினைச்சாலோ அதை திரும்பவும் கிடைக்க வைக்க வழியே கிடையாது. ஒரு கஸ்டமரை ரீப்ளேஸ் பண்ணிடலாம், பணத்தை ரீப்ளேஸ் பண்ணிடலாம், ஆனா நேரத்தை யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. யாருமே அதை உருவாக்கவோ தயாரிக்கவோ முடியாது. எவ்வளவு வேணும்னாலும் பணத்தை சம்பாதிச்சிடலாம் நேரம் இருந்துச்சுன்னா. நேரத்தை தவற விட்டுட்டா அதை பண்ண முடியாது. அதனால தான் நேரம் அப்படிங்கிறது பணக்காரர்களுக்கு ரொம்பவும் விலை உயர்ந்த ஒரு பெரிய விஷயம். எனக்கு அதனால தான் பர்சனலாக யாராவது என்னோட நேரத்தை வீணாக்குறதுனா கொஞ்சம் கூட பிடிக்கிறது இல்லை. அது என்கிட்ட இருந்து பணத்தை திருடுறதை விடவும் ரொம்ப மோசமான ஒரு விஷயமா பார்க்கறது. ஏன்னா பணம் அதை எப்போ வேணும்னாலும் திரும்பவும் சம்பாதிச்சிடலாம். ஆனால் இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம், நீங்க கேட்டுட்டு இருக்கிற இந்த நிமிஷம், அது நம்ம ரெண்டு பேருக்குமே திரும்பவும் கிடைக்காத ஒரு விஷயம். அதனால தான் நானும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்களோட நேரத்தை வீணடிக்காத பயனுள்ள விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறது. நேரத்தை சரியா புத்திசாலித்தனமா பயன்படுத்தினா அதை வச்சு நிறைய பணம் சம்பாதிச்சிடலாம். அதனால பணக்காரர்கள் மற்றவங்களோட நேரத்தை வாங்குறதுக்கு காரணம் அதை வச்சு அவங்க மற்றவங்களோட திறமைகளை வாங்குறாங்க. மக்களையே வாங்குறதுக்கு சமமானது அது. பணக்காரர்களுக்கு உதவிகரமா இருக்கக்கூடிய மக்களை அவங்க இப்படிதான் வாங்குறாங்க. பணக்காரர்கள் அவங்களோட நேரத்தை சேமிக்கணும்னா அவங்க மற்றவங்களோட நேரத்தை வாங்கித்தான் ஆகணும். அதனால தான் அவங்க மற்றவங்களோட நேரத்தை வாங்குறாங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நிறைய பேரை பார்த்துருக்கலாம். அவங்கவுங்க வீட்லயும் வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு வேலைக்கு ஆள் வச்சிருப்பாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மிடில் கிளாஸ்ல இதை பெரும்பாலும் ஒரு கௌரவ சிம்பிளா பார்ப்பாங்க. ஆனா பணக்காரர்கள் தங்களோட வேலை செய்யறதுக்கு ஆள் வச்சிருக்காங்க அப்படின்னா அது அவங்களோட கௌரவத்துக்காக இல்லை, மாறா அது அவங்களோட நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காகவும் அதோட அந்த நேரத்தை பணக்காரர்கள் வேற ப்ரொடக்டிவான செயலுக்காகவோ இல்லைன்னா அவங்களுக்கு தேவையான வேற வேலைகளுக்கோ பயன்படுத்துறதுக்காகவும் தான் ஒவ்வொரு வேலைக்கும் ஆள் வச்சிருக்காங்க. இப்படி அவங்க மற்றவங்களோட நேரத்தை ஏதோ ஒரு வேலைக்கு வாங்குறதுனால பணக்காரர்கள் அவங்களோட நேரத்தை தங்களோட பிசினஸ்க்காகவும் பணம் சம்பாதிக்கவும் பயன்படுத்துறாங்க. பொதுவாக ஆர்ஓஐன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க எவ்வளோ பணம் முதலீடு செய்யறீங்களோ அதற்கு இணையான வருமானம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத அளவிடுறது தான் ஆர்ஓஐன்னு சொல்லக்கூடிய ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். பணக்காரர்கள் கூடுதலாக தங்களோட நேரத்தை முதலீடு பண்றது மூலமா எவ்வளோ வருமானம் ஈட்டுறாங்க அப்படிங்கிறத எப்பவுமே கணக்கில் எடுத்துப்பாங்க. அதுதான் ரிட்டர்ன் ஆன் டைம் இன்வெஸ்டட். நீங்களும் உங்களோட நேரத்தை விலை மதிப்புள்ள ஒரு முதலீட்டு சொத்தை மதிச்சு அதை சரியான முறையில் முதலீடு பண்ணால் மட்டும்தான் உங்களால் அதற்கு இணையான பணத்தை ஈட்ட முடியும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு படம் பார்க்க போகணும்னா குறைஞ்சது ரெண்டுல இருந்து மூணு மணி நேரமாவது படம் பார்க்கறதுக்காக செலவு செய்யணும். அதுக்காக சினிமாவுக்கே இல்லை படம் பார்க்கறதுக்கே போகக்கூடாதுன்னு கிடையாது. ஆனால் நீங்கள் சினிமா பார்க்குற அந்த நேரத்தை உங்களோட முதலீடாக பார்க்குறீங்களான்னு சிந்திச்சு பாருங்க. பணக்காரர்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இது எப்படி அணுகுறாங்கன்னு தெரியுமா? ஒரு படத்துக்கு போகிறாங்கன்னா அந்த படத்துக்கு அவங்க செலவு செய்கிற பணம் வெறும் நூறு ரூபாவோ இல்லை இரநூறோ ஐநூறோ இல்லை. அவங்க அந்த மூணு மணி நேரத்தை அவங்களோட பிஸ்னஸில் செலவு செஞ்சால் என்ன வருமானம் வருமோ அதுக்கு இணையானது தான் இந்த நேரம். அது ஆயிரமாகவும் இருக்கலாம், அஞ்சாயிரமாகவும் இருக்கலாம், லட்சமாக கூட இருக்கலாம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, பிஸ்னஸ் பீப்புள் விலை உயர்ந்ததாக நினைக்கக்கூடிய அந்த மூணு மணி நேரத்தை செலவு செய்யறாங்க அப்படின்னா அது ஒர்த்தான்னு பார்ப்பாங்க. ஜஸ்ட் ரேண்டமாக ஏதோ ஒரு படத்துக்கு போயிட்டு மூணு மணி நேரம் உக்காந்துட்டு வரணும்னு நினைக்க மாட்டாங்க. நேரத்தை பற்றின ஒரு உயர்ந்த புரிதல் இருக்கிறதுனால அந்த மூணு மணி நேரத்தை அவங்களோட குடும்பத்துக்கான அவங்க செய்யற ஒரு குவாலிட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் அதை பார்ப்பாங்க. அவங்களோட பொழுதுபோக்குக்காகவும் குடும்பத்துக்காகவும் அவங்க செய்யற ஒரு விலை உயர்ந்த முதலீடாக இந்த நேரத்தை பார்க்கும்பொழுது அந்த மூணு மணி நேரத்தோட விலை அப்படிங்கிறது பணக்காரர்களுக்கு ரொம்ப மதிப்பு மிக்கதாக மாறுது. இதுதான் பணக்காரர்களோட நேரத்தை பற்றிய மனநிலை. பணக்காரர்கள் எப்பவுமே நேரத்தை ஒரு விலை உயர்ந்த பொருளுக்கு இணையாக பார்க்குறாங்க. அதனால தான் அதை சம்பளம் கொடுத்தோ இல்லை ஏதோ ஒரு விலை கொடுத்தோ மற்றவங்களோட நேரத்தை வாங்குறாங்க. நேரத்தோட மதிப்பு தெரியலன்னா உங்களால் பொருளாதார ரீதியாக வெற்றி பெற முடியாது. அதனால தான் பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்களை சந்திக்கணும்னா முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அவங்க அவங்களோட அன்றாட வேலைகள் எல்லாத்தையுமே அட்டவணை போட்டு வச்சிருப்பாங்க. அதாவது ஷெட்யூல் போட்டு பண்ணுவாங்க. ஸோ இதுதான் அப்பர் கிளாஸ்ல உள்ளவங்களும் பணக்காரர்களும் வாங்குற விஷயம். இதை பெரும்பாலும் போர் கிளாஸ்ல இருக்கிறவங்களோ இல்லை மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களோ வாங்குறது இல்லை. சரி, இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒருவேளை ஒருத்தர் பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு, கையில பணமே இல்லை, ரொம்ப காலமா பல வருஷமா வறுமையில இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு சின்ன தொகை இல்லை கொஞ்சம் பெரிய அளவுக்கு பணம் அவர்கிட்ட வந்துச்சுன்னா அது அவங்க சம்பாதிச்ச பணமா கூட இருக்கலாம். ஆனா கொஞ்சம் பணம் வந்துச்சுன்னா கூட உடனே அப்பாடா இந்த பணத்துக்காக தான் நான் இவ்வளோ வருஷமா காத்துட்டு இருந்தேன், இனிமே நான் என்னோட லைஃப் ஸ்டைலையே மொத்தமா மாத்த போறேன்னு சொல்லி நீங்க பணக்காரர்களை பத்தி என்ன இமேஜ் உங்க மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கீங்களோ அந்த வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி உங்களுக்கு கிடைச்ச அந்த பணத்தை உங்ககிட்ட இருக்கிற அந்த பணத்தை செலவு செஞ்சு உங்களை பணக்காரர்களா மாத்திக்கணும்னு நினைப்பீங்க. இப்படி செலவு செய்யறதுனால உங்களை அது பணக்காரரா மாத்தாது, அதுக்கு பதிலாக அது உங்களை திரும்பவும் ஏழையாக்கிடும். பெரும்பாலானவங்க பணக்காரர்களை வெறும் மேலோட்டமா பார்த்து ஒரு புரிதலுக்கு வந்துடுறாங்க. இப்போ நீங்க பார்க்குற அந்த பணக்காரர் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்காரோ அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா அது வெறும் ரிசல்ட் தான். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு பிசினஸ்மேன் ஆகட்டும் ஒரு பணக்காரராக இருக்கட்டும் எந்தெந்த பாதைகளை கடந்து வந்தாங்க அப்படிங்கிறது தெரியறதில்ல. நீங்க இப்ப பார்க்குற அந்த ஃபேன்சியான வாழ்க்கையை அவங்க வாழறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த ரெண்டு விஷயங்களையும் அவங்க வாங்கியிருப்பாங்க. அதாவது அவங்க பண்ண முதலீடுகள், அந்த முதலீடுகள் அவங்களுக்கு தேவையான வருமானத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்க அவங்க கிட்ட பார்க்குற எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா புவர் கிளாஸோ இல்ல மிடில் கிளாஸ்ல உள்ளவங்களோ தங்களோட ஈகோவை திருப்திப்படுத்துறதுக்கும் நம்மளை சுத்தி உள்ளவங்களை நம்ப வைக்கிறதுக்கும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட ஏதோ இவங்க சாதிச்சுட்டதா காமிக்கிறதுக்கும் வருமானத்தை ஈட்டுறதுக்கு பதிலாக செலவுகளை நிறைய செய்யறாங்க. செலவு செஞ்சு தங்களை பணக்காரர்களை காமிக்கிறாங்க. இது அவங்கள இப்ப இருக்கிற நிலையில இருந்து இன்னும் ஏழ்மைக்குள்ள தள்ளி விட்டுடும். இன்னும் சொல்லணும்னா நீங்களே உங்களை ஏழை ஆக்கிக்கிறீங்க. ஸோ நீங்க பணம் சம்பாதிக்கணும்னா பணக்காரராக ஆகணும்னா முதல்ல செல்ஃப் டிசிப்ளின்னு சொல்லக்கூடிய சுய ஒழுக்கம் வேணும். அடுத்தது செல்ஃப் கண்ட்ரோல்னு சொல்லக்கூடிய சுய கட்டுப்பாடும் வேணும். இது இருக்கும்பொழுது நீங்க உங்களோட பணத்தை சரியான முறையில செலவு செஞ்சு உங்க முதலீட்டுக்கான சொத்துக்களை முதல்ல வாங்க முடியும். நீங்க செய்யற இந்த முதலீடு உங்களுக்கு தொடர்ச்சியான வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஊர்ல நிறைய கடைகள்ல பார்த்துருப்பீங்க, since nineteen eighty four, since nineteen seventy six, since nineteen eighty eight இப்படின்னு அவங்களோட தொழிலை முதல்ல தொடங்கின வருஷத்தை குறிப்பிட்டிருப்பாங்க. அவங்க அத்தனை வருஷம் உழைப்பிற்கு அப்புறம் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நிலைக்கு அவங்க வந்திருப்பாங்க. The key is in not spending time but in investing it. அதாவது பணம் சம்பாதிப்பதற்கான சாவி உங்களோட நேரத்தை செலவு செய்யறதுல இல்லை, அதை முதலீடு பண்ணுறதுல தான் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.